நான் கேட்கிறேன், ஏசப்பா அதாவது ஒருவேளை அந்த எ- எதுக்கு இதை சொல்றேன்னா, அந்த சுத்திகரிக்கிற அந்த கற்சாடி சொல்லுங்க, சுத்திகரிக்கிற கற்சாடியா வேற கற்சாடியை பார்த்திருக்கலாமே. அஹ், வேற கற்சாடி எங்காவது போய் பார்த்து, அல்லது வேற அண்டாவுக்கு இது பார்த்து, வேற குண்டாவுக்கு இது பார்த்து அதை போய் நிரப்பி அதுல ரசத்தை ஆக்கியிருக்கலாமே. இந்த கற்சாடி எது குறிக்கிறதுனா சுத்திகரிக்கிறது. அப்ப கர்த்தர் எதை சொல்றாருன்னா, ஆமா நீ கீழ்ப்படியாததுனால உனக்கு ஜீவனை இழந்துட்ட உண்மைதான், ஆனா இப்ப நீ சுத்திகரிக்கப்படுகிற பொழுது அதுதான் அதுக்கு ஒரு அடையாளம். அப்ப கர்த்தர் இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு என்ன இல்லைன்னு சொல்றாவ, திராட்சை ரசம் இல்லை. என்ன இல்ல? ஆமா, என்ன இல்ல? திராட்சை ரசம் இல்ல. யோவான் ரெண்டாம் அதிகாரத்தை வாசிக்கிற பொழுது எங்களுக்கு என்ன இல்ல? திராட்சை ரசம் இல்ல. திராட்சை ரசம் என்பது எதை குறிக்கிறது? ரத்தத்தை குறிக்கிறது. இயேசு கிறிஸ்துவோட ரத்தத்தை குறிக்கிறது. ரத்தம், ரத்தத்துக்குள்ள என்ன இருக்குது? ஜீவன் இருக்கிறது. அப்ப எங்களுக்கு என்ன இல்ல? ஜீவன் இல்ல. அப்போ உங்களுக்கு ஜீவன் வேண்டும் என்றால் நீங்க என்ன செய்யணும்? முதல்ல சுத்திகரிக்கப்படணும். என்ன செய்யணுமாமா? நல்லா சொல்லுங்க. சுத்திகரிக்கிற முறை, சுத்திகரிக்கிற முறையை நம்ம முதல்ல அனுசரிக்கணும். நமக்குள்ள ஜீவன் வர வேண்டும் என்றால் நம்ம எந்த முறையை அனுசரிக்கணும்? சுத்திகரிக்கப்படணும். அதனாலதான் அந்த சுத்திகரிக்கிற பாத்திரத்துக்குள்ள அதை ஊத்துனாங்க. சுத்திகரிக்கிற பாத்திரத்துக்குள்ள அதை என்ன செஞ்சாங்கன்னா ஊற்றினார்கள். ரெண்டாவது, இந்த கற்சாடி என்பது எதை குறிக்கிறது என்றால், இந்த கற்சாடி என்பது எத்தனை கற்சாடி அங்க வைக்கப்பட்டிருக்கிறது? ஆறு கற்சாடி. ஆறு என்பது எதை குறிக்கிறது என்றால் மனிதனை குறிக்கிறது. ஆறு என்றால் எதை குறிக்கிறது? மனிதன். ஏன்னா வாசிங்க பார்க்கலாம். அஹ் யோ- ஆதியாகமம் ஒன்னாம் அதிகார கடைசி வேதவசனம். ஆதியாகமம் ஒண்ணு கடைசி வேதவசனம்.
அப்பொழுது தேவன் தாம் உண்டாக்கின எல்லாவற்றையும் பார்த்தார்.
ஆ, ஆ,
அது மிகவும் நன்றாயிருந்தது.
ஆ, ஆ, ஆ.
சாயங்காலமும் விடியற்காலமுமாகி ஆறாம் நாள் ஆயிற்று.
ஆறாம் நாள். அப்ப மனிதன் உண்டாக்கப்பட்ட நாள் எந்த நாள்? நல்லா சொல்லுங்க. மனிதன் உண்டாக்கப்பட்ட நாள் என்பது ஆறாம் நாள். அப்ப இந்த கற்சாடி என்பது மனிதனை குறிக்கிறது. எதை குறிக்குது? நல்லா சொல்லுங்க. இந்த கற்சாடி என்பது எதை குறிக்கிறது? மனிதனை குறிக்கிறது. அப்ப அந்த மனிதனுக்குள்ள இப்ப என்ன சொல்றாருன்னா, ஆமா கற்சாடிகள் அங்கே வைக்கப்பட்டிருந்தது. இயேசு வேலைக்காரை நோக்கி என்ன சொல்றாரா? ஜாடிகளிலே, நல்லா சொல்லுங்க, ஜாடிகளிலே தண்ணீரை நிரப்புங்கள் என்று அவைகளை, ஆமா ஜ- தண்ணீரை நிரப்புங்கள் என்று சொன்னார். அந்த வேதவசனத்தை எல்லாரும் சேர்ந்து வாசிப்போம். ஆ, வேலை, ஆ, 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 நான் திரும்பவும் சொல்றேன். என்ன இல்லை இங்க? என்ன இல்லை? என்ன குறைவு பட்டுருச்சு? அல்லது என்ன இல்லை இங்க? திராட்சரசம் இல்ல. திராட்சரசம் இல்லை என்ற பொழுது இயேசுவின் தாய் ஏசப்பாட்ட வந்து யாருடைய ஸ்தானத்துல நின்னு சொல்றாரு? ஏவாளுடைய ஸ்தானத்துல நின்னு எங்களுக்கு திராட்சரசம் இல்ல, எங்களுக்கு ஜீவன் இல்ல, நாங்க ஜீவன் இல்லாம தான்.